அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழ். இந்த பதிவில் நாம் காண இருப்பது இரண்டாயிரத்தி பதிமூன்றில் நடைபெற்ற குரூப் டூ தேர்வின் அசல் வினாத்தாள்பார். அதற்குரிய விடைகள் என்னென்ன, அதற்கான விளக்கங்கள் என்னென்ன என்பது குறித்து இந்த பதிவில் காண இருக்கின்றோம். அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வினாத்தாளிற்குள் செல்லலாம். முதல் வினா, உடம்பிடை தோன்றிற்று ஒன்றை அறுத்து அதன் உதிரம் ஊற்றி அடல் உற சுட்டி வேறோர் மருந்தினால் துயரம் தீர்வர். இத்தொடரை கூறியவர் யார்? கம்பர். பிள்ளைத்தமிழ் என்ற பெயரில் ஒரு தனி நூலினை செய்த முதல் ஆசிரியர் ஒட்டக்கூத்தர். திருமங்கை ஆழ்வார் சொல்லணையில் அமைத்து பாடிய நூல் எது? திருவெழுகூற்றிருக்கை. துணை தேர்க. வீரமாமுனிவர் இயற்றிய ஐந்து இலக்கணங்களை கூறும் இலக்கண நூல் எது? சரியான விடை தொன்னூல் விளக்கம். எறும்பும் தன் கையில் என் யான் என்று பாடியவர் ஔவையார். பாவை நூல்களில் காலத்தால் முற்பட்டதாக கருதப்படும் நூல் திருப்பாவை. சரிங்களா? அடுத்ததுதான் காந்திமதியின் வருகை பருவத்து பாடலுக்காக வைரக்கடுக்கனை பரிசாக பெற்ற புலவர் யார்? சரியான விடை அழகிய சொக்கநாதர். சைவராக இருந்தும் சமண காப்பியமான சிவ சிந்தாமணிக்கு உரை எழுதியவர் யார்? நச்சினார்க்கு இனியர். நம்முடைய வலைவழி பக்கத்துல வந்து உரையாசிரியர் குறித்த தனி பதிவு இருக்கின்றப்ப அதனுடைய இணைப்பை இத்துடன் இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். அதாவது நம்ம காப்பியங்கள், திருக்குறள் முதலானவற்றிற்கெல்லாம் வந்து உரை எழுதியிருக்கின்றார்கள் சில அறிஞர்கள். அது குறித்த பதிவு, அதனை இணைத்து படியுங்கள். கீழ்காண்பவர்கள் எவர் திருக்குறளுக்கு உரை எழுதவில்லை? அடியார்க்கு நல்லார். சரிங்களா? இவங்க மூணு பேரும் உரை எழுதியிருக்கின்றார்கள், இவர் மட்டும்தான் உரை எழுதவில்லை. ஆட்சிக்கு அஞ்சாமல் யாவரேனும் ஆள்க என துஞ்சாமல் தனது நாட்டின் மீட்சிக்கு பாடுபடுபவன் கவிஞன் ஆவான் என்று பாடியவர் முடியரசன். கோவலன் பொட்டல் என வழங்கப்படும் இடம் இது. கோவலன் கொலைக்களப்பட்ட இடம் அவ்வாறு அழைக்கப்படுகின்றது. பாரதிக்கு மகாகவி என்ற பட்டம் கொடுத்தவர் வ ரா. அடுத்த வினா, பொருந்தாத இணை, அதாவது சொல்லும் பொருளும் கொடுத்திருக்கின்றார்கள். மா அழகு, நீ உயர்ச்சி, மூ மூப்பு, மை அந்த மேம்பாடும் கொடுத்திருக்காங்க. மை என்றால் கருமை என்கின்ற பொருள். எனவே இது பொருந்தாத இணை. அடுத்த வினா, ஏழையின் குடிசையில் அடுப்பும் விளக்கும் தவிர எல்லாமே எரிகின்றன. இக்கவிதை வரிகளை பாடியவர் வள்ளி கண்ணன். வெப்பத்து அடுகளத்து வேழங்கள் ஆயிரமும் ஒப்பத்து ஒரு களிற்றால் கொண்டோன். இவ்வரிகள் யாரை குறிப்பிடுகிறது? ராசேந்திரனை குறிப்பிடுகின்றது.
அடுத்த வினா, நகல்வல்லார் அல்லார்க்கு மாயிரு ஞாலமும் பகலும் பார் பட்டன்று இருள். இக்குறள் இடம்பெற்றுள்ள இயல் எது? இல்லற இயல். அதாவது திட்டமிட்டு குடும்பத்தை நடத்துதல் வேண்டும், அப்படி இல்லையாயின் பகல் பொழுதும் அவனுக்கு இருட்டாக தோன்றும் என்ற கருத்தை கூறுகின்ற குறள் இது. அடுத்ததாக செய் என்னும் வேர்ச்சொல்லின் வினையால் அணையும் பெயர் செய்தவன். அம்மா எப்படி அம்மா செய்வீர் முன்னால் இருக்கின்ற பலரை கூறுவது, செய்வாய் முன்னால் இருக்கின்ற ஒருவனை பற்றி கூறுவது, அதாவது ஒருமை இது பன்மை. செய்தான் இது படத்தை ஆன்மா. அப்ப செய்தவன் அந்த செயலை செய்து முடித்தவன் என்பதனால் இதுவே வினையால் அணையும் பெயர். அடுத்து சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான சொற்றொடர் எழுதுக. கல்லார்க்கும் கற்றார்க்கும் களிப்பருளும் களிப்பே, கற்றார்க்கும் கல்லார்க்கும் களிப்பருளும் களிப்பே. இந்த மாதிரியான சொற்களை மாற்றி மாற்றி அமைத்துக் கொடுத்திருக்கின்றார்கள். இது சரியான சொற்றொடர் கல்லார்க்கும் கற்றார்க்கும் களிப்பருளும் களிப்பே என்ற சொற்றொடர் ஆகும். இதே போன்றுதான் இன்னொரு வினா. சிறப்பட உரைப்பது புரட்சி பாட்டே இறப்பு நிகழ்வு எதிர் என்னும் முக்காலமும். இது சரியான தொடர் அமைப்பு. இறப்பு நிகழ்வு எதிர்வு என்னும் முக்காலமும் சிறப்பட உரைப்பது புரட்சி பாட்டே என்பது ஆகும். அடுத்ததாக விடைக்கேற்ற வினா. பெற்றதை வழங்கி வாழும் பெருங்குணம் பெறுதல் இன்பம். நன்றாக கவனிங்க. வினா என்பது ஒன்று இந்த பெருங்குணம் அமைய வேண்டும் அல்லது இன்பம் என்ற சொல் வினா சொல்லாக அமைய வேண்டும். நீங்க பார்க்கும்போது சரியான விடை பெற்றதை வழங்கி வாழும் பெருங்குணத்தால் பெறுவது இது இன்பம், இல்லைங்களா? அடுத்து பொருந்தாத இணை. தினம், நாள், நெருநல், நேற்று, தலைவர், நல்லவர், மாறன், மன்மதன். இது பொருந்தாத இணை தலைவர் என்பது ஆகும். அடுத்ததாக வேர்ச்சொல். பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. அப்ப இங்க பற்றுங்கிற சொல் தான் வந்து வேர்ச்சொல்லாக வந்திருக்கின்றது. எனவே சரியான விடை பற்று என்னும் சொல் ஆகும். அடுத்ததாக நான்மணி மாலை என்ற சொற்றொடர் குறிப்பது, அதாவது நான்கு வகையான மணிகளால் கோர்க்கப்பட்ட மாலை போன்று அந்த பாடல் தொகை அமைந்திருக்கும். அதனால் அந்த நூலின் பெயர் நான்மணி மாலை. பாருங்க, அந்த நான்கு வகை மாலைகள் என்னென்ன? அதாவது முத்து, பவழம், மரகதம், மாணிக்கம் ஆகிய நான்கு தான் நான்மணி மாலை என்று அழைக்கப்பெறும். சீரா புராணத்தில் தீர்க்க தரிசனத்தை கூறுவது இது முகத்து காண்டம். அடுத்து வள்ளைக்கு உறங்கும் வளநாடார் அது அப்படின்னு சொல்லும்போது அந்த வள்ளை என்பது பொருள் யாது? நெல் குத்தும் போது பெண்கள் பாடுகின்ற பாட்டு தான் வள்ளை என்று அழைக்கப்பெறும். மானுட பிறப்பினுள் மாதா உதிரத்தில் வீரமில் கிருமி தெருவினில் பிழைக்கும் என்ற உயிரியல் தொழில்நுட்பத்தை அறிவுறுத்தும் நூல் எது? திருவாசகம். அடுத்ததாக ஆர் பறவை அணித்திகழும் மணிமுறுவல் அரும்பறவை. இப்பாடலில் அமைந்துள்ளவாறு பின் வருவனவற்றுள் எது தவறானது? சீர்முரண் அமைந்துள்ளது என்று கூறுவது பொருத்தமில்லாது. சீர்முரண் என்ன? ஒவ்வொரு சீரிலும் முதல் எழுத்தானது, அதாவது அந்த சொற்களில் வந்து முரண் அமைந்திருக்கும். ஆனா இதுல பாத்தீங்கன்னா இப்ப சீர்மோனை, இப்ப ஆ இங்க இருக்கின்றது, இங்கே ஆ இருக்கின்றது இல்லைங்களா? அதே போன்று சீர் இயைபு, அதே போன்று கீழ்கதுவாய் மோனை, இது ஒன்று இரண்டு நான்கில் அமைந்துள்ளது. அப்ப இது எல்லாமே சரியானது. இந்த சீர்முரண் அமை அமைந்துள்ளது என்பதுதான் தவறானது. சரிங்களா? அடுத்து தனி வாக்கியம் குறித்து கீழ்கண்டவற்றுள் எது சரியானது? வினாப்பொருள் தரும் வாக்கியம் ஓர் எழுவாய் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட எழுவாய்கள் ஒரு பயனிலையை கொண்டு முடியும். தனி வாக்கியங்கள் பல தொடரும். அது ஏற்கனவே சொல்லிட்டாங்க தனி வாக்கியம்னு சொல்லி. அப்போ பொருத்தமானது எது? ஓர் எழுவாய் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட எழுவாய்கள் ஒரு பயனிலையை கொண்டு முடிவது தனி வாக்கியம் என்று குறிப்பிடப்படும். இதே மாதிரியான ஒரு தனி பதிவு நம்முடைய வலையொலி பக்கத்தில் இருக்கின்றப்ப அது இணைப்பை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். அடுத்து திருவள்ளுவர் தோன்றியிராவிட்டால் தமிழன் என்னும் ஓர் இனம் இருப்பதாக உலகத்தாருக்கு தெரிந்திருக்காது. திருக்குறள் என்னும் ஒரு நூல் தோன்றிராவிட்டால் தமிழ்மொழி என்னும் ஒரு மொழி இருப்பதாக உலகத்தாருக்கு தெரிந்திருக்காது என்று கூறியவர் கி ஆ பெ விஸ்வநாதம் அவர்கள். அடுத்ததாக தெண்டன் இட்டது வள்ளுகிர் செந்திரல் புலியே. இதில் திண்டிரல் என்னும் சொல்லிற்கு என்ன பொருள்? உறுதியான என்கின்ற பொருள். திண்மை அப்படின்னா உறுதின்னு அர்த்தம். துரைமாணிக்கம் என்ற இயற்பெயரை கொண்ட கவிஞர் பெருஞ்சித்திரனார். அடுத்ததாக இது பாத்தீங்கன்னா ஏற்பாடுன்னு வரணும், ஏற்பாடுன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது எல் அப்படின்னா சூரியன் அர்த்தம். அப்ப எல் கூட்டல் பாடு ஏற்பாடு, அதாவது சூரியன் படுகின்ற நேரம் தான் அது ஏற்பாடுன்னு சொல்லுவாங்க. அது என்ன படுகின்ற நேரம்? மறைகின்ற நேரம். எனவே ஏற்பாடு என்பதன் பொருள் சூரியன் மறையும் நேரம். க என்ற ஒரு எழுத்து ஒரு மொழிக்கு தவறான பொருள் எது? காத்தல் என்பது தவறான பொருள். தலவரை சாரா விடுதல் இது. தலவர் என்ற ஆங்கில சொல்லின் ஆங்கில சொல் டிசைட்ஃபுல் பர்சன். அடுத்தது அகர வரிசைப்படி சீர் செய்யுங்க. சீராட்டு, தாலாட்டு, நீராட்டு, பாராட்டு. அப்ப வரிசை மாதிரி இது அகர வரிசையில் அப்படி பார்க்கும்போது முதலாவதாக எல்லாமே நெடுவில் தான் இருக்கு. அதனால அதுல ஒன்று நமக்கு தயக்கம் வேண்டாம், அழகா விடை எழுதலாம். அப்ப ச முதல்ல வரணும், அடுத்து த வரணும், அடுத்து நீ வரணும், அடுத்து ப வரணும் இல்லைங்களா? அதன்படி சீராட்டு, தாலாட்டு, நீராட்டு, பாராட்டு என்பது சரியான விடை. அடுத்து செயப்பாட்டு வினை சொற்றொடரை கண்டறிக. செயப்பாட்டு வினை அப்படின்னாலே பட்டதுன்னு வரணும், ஆள் வரணும். அப்படி பார்க்கும்போது நாற்காலி தச்சனால் செய்யப்பட்டது.
சரிங்களா? அடுத்த வினா, கனிமுன் நேர் வருவதும் கனிமுன் நிறை வருவதும் எந்த தழை? வஞ்சி தழை. அதாவது கனி அசை கொண்ட சீர்கள் கொண்ட தழை அமைவது எதுலன்னா வஞ்சி தழைதான். அப்ப கனிமுன் நேர் வந்தால் அது ஒன்றாத வஞ்சித்தழை, கனிமுன் நிறை வந்தால் ஒன்றிய வஞ்சித்தழை. சரிங்களா? பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. கீழ்காணும் சொற்களுள் எதிர் சொல் கண்டறிய அப்படின்னு சொல்லி அவங்களே நான்கு கொடுத்திருக்கின்றார்கள். பரிந்துக்கு இரண்டு, தெரிந்துக்கு இரண்டு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே வகையான பொருளை தருகின்றன. அவர்கள் கேட்டிருப்பது எதிர்ச்சொல். அதன்படி பார்க்கும் பொழுது இந்த பரிந்து என்பதற்கு வெறுத்து என்பது சரியான விடை, அதாவது சரியான எதிர்ச்சொல். மூதூர் எத்திணைக்குரிய ஊர். மருதம் என்பது நிலத்தின், அதாவது மருதத்திணையினுடைய ஊரின் பெயர் மூதூர். பின்வருவனவற்றுள் ஈறுபோதல் இனமிகல் என்னும் விதிகளின்படி புணராதது. விதியை நல்லா பார்க்கணும் வினாவை முதல்ல. நெடுங்கடல், இதுல ஈறுபோதல் இருக்கு, இனமிகல் இருக்கு. செங்கடல், இதுலயும் பார்த்தீங்கன்னா ஈறுபோதல் இருக்கின்றது, இனமிகல் இருக்கின்றது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா கருங்கடல் இருக்கு, ஈறுபோதல் இனமிகல் இருக்கின்றது. இங்கேயும் கருங்குருவி ஈறுபோதல் இனமிகல் இருக்கின்றது. அப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா செம்மை கூட்டல் கடல், அப்ப மைவிகுதி போகின்றது. ஆனால் இங்க பாத்தீங்கன்னாக்கா ஜிம் இருக்கின்றது, இங்க கடல் இருக்கின்றது. அப்ப இந்த எழுத்துக்கு பொருத்தமில்லாத இது வந்ததனால் இதுவே புணராதது என்கின்ற சரியான விடை செங்கடல். சரிங்களா? அடுத்து பொருந்தாத இணை. வீரமாமுனிவர் எழுதியது பரமார்த்தக்கதை, தேவநேய பாவாணர் எழுதியது தமிழ் திருமணம், திருவிக்கா எழுதியது சைவ திறவு, பெருஞ்சித்திரனார் அதாவது எழுதாத நூல் தமிழ்ச்சோலை. எனவே இது பொருந்தாத இணை ஆகும். அடுத்து பொருந்தும் இணையை தேர்ந்தெடு. தெரு தெரு, சண்டை வயல். அதாவது தெரு என்றால் சண்டை என்பது சரியான விடை, தெரு என்றால் வயல் என்பது தவறான விடை. எனவே அது. அடுத்ததாக அழுது அடியடைந்த அன்பர் என்னும் தொடர் யாரை குறிக்கின்றது? மாணிக்க வாசகரை குறிக்கின்றது. என்றும் உள தென் தமிழ் என்னும் தொடரை இயம்பியவர் யார்? கம்பர். அதாவது இப்ப சங்ககால ஆராய்ச்சிக்காக என்ன செய்வாங்கன்னா ஒவ்வொருத்தரும் தமிழ் மொழி இருந்திருக்கின்றது, சங்கம் வைத்து தமிழ் நடைபெற்றிருக்கின்றது என்பதற்காக கூறப்படுகின்ற தொடர். இந்த மாதிரியான தொடர் ஒவ்வொன்றும் இருந்திருப்பார். பாரதியார், பாரதிதாசன், வள்ளலார் எல்லாருமே சொல்லியிருப்பாங்க. பாத்தீங்கன்னா இதற்கான ஒரு தனி பதிவு சங்கம் அப்படிங்கிற தலைப்புல இருக்கின்றப்ப அந்த இணைப்பை துணை இணைக்கின்றேன், இணைத்து பதிவுங்கள். ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த வினாத்தாள்ல என்று உள்ள தென் தமிழ் இருக்கு, அடுத்த வினாத்தாள்ல வேறொருவருடைய கூற்று வரலாம். சரிங்களா? அடுத்ததாக பதிதொரு புயல்மொழி தருமணி பனைத்தரு பருமணி பகரா நெல். இத்தொடரில் புயல் என்னும் சொல்லின் பொருள் என்ன? மேகம் என்பது ஆகும். கீழ்காணும் விடைகளில் எது சரியானது? சே சோலை, சோ சிவப்பு, கா மதில், மா விலங்கு என்பதுதான் சரியான விடை. சரிங்களா?
ஷெல்லிதாசன் என்று தன்னை கூறிக்கொண்டவர் சுப்பிரமணிய பாரதியார். குண்டலகேசிக்கு எதிராக எழுந்த வாத நூல் இது நீலகேசி. அடுத்ததாக உடை தேர்தல். இலக்கிய செய்திகளோடு அறிவியல் துறை பொருள்களையும் முதன் முதலாக சேர்த்து விளக்கம் தந்த நூல் இது அபிதான சிந்தாமணி, சிங்காரவேலர் அவர்கள் இயற்றிய நூல். திலகர் விதைத்த விதை பாரதியாக முளைத்தது என்று கூறியவர் ராஜாஜி. ஆயுள் நாள் முழுவதும் தமிழ் மகன் தன்னுடன் வைத்துக் கொண்டு அனுபவிக்கக்கூடிய வாடாத கற்பக பூச்செண்டு என்று கவிமணியின் பாடலை பாராட்டியவர் டி கே சிதம்பரனார். அடுத்ததாக திரு கல்யாண சுந்தரனாரின் பயண இலக்கிய நூல் இது எனது இலங்கை செலவு. செலவு என்றால் நம்ம பணம் செலவு செய்கின்றோம் அல்லவா, அந்த பொருள் என்று. செல்லுதல் அதாவது பயணம் என்கின்ற பொருளை குறிப்பது. மன்னன் முதிர்த்தே மலர்தலே உலகம் என பாடியவர் மோசி கீரனார். சிவபெருமான் திருக்கோவிலின் எதிரே உள்ள அருகால் பீடத்தில் இருந்து வடமொழி தென்மொழி புலவர் அரங்கேற்றிய நூல் இது திருவிளையாடல் புராணம். பெரிய புராணத்தில் யாருடைய வரலாறு மிக விரிவாக விளக்கப்பட்டுள்ளது? திருஞான சம்பந்தர். அதனால்தான் பிள்ளை பாதி புராணம் பாதி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கப்பா. சுந்தரர் இறைவனால் ஆட்கொள்ளப்பட்ட இடம் எது? திருவெண்ணை நல்லூர். அதாவது அவர் திருமணம் செய்து கொள்ள இருக்கும் பொழுது இறைவன் அங்கே ஆட்கொண்டு நீ எனக்கு அடியவன் என்று அவர் மறுக்கின்றார். அந்த மாதிரியான இடம் திருவெண்ணை நல்லூர். இன்றைக்கு அது டி வி நல்லூர் என்று சுருக்கமாக அழைக்கப்படுகின்றது. எழுத்து என்னும் இதழில் புது கவிதைகளை படைத்தவர் தருமு சிவராமு. மனித மனிதர்களின் மாறுபட்ட மன விகாரத்தை எடுத்து உணர்த்தும் ஈஸ்வர லீலை என்னும் கதை நூலின் ஆசிரியர் ந. பிச்சமூர்த்தி. முத்து குமாரசாமி பிள்ளை தமிழை இயற்றியவர் குமர குருபரர். இவர் நிறைய சிற்றிலக்கியங்கள் எழுதியிருக்கின்றார். குறிப்பாக முருகனின் மீது அவ்வளவு பிள்ளை தமிழ் அதாவது நூல்கள் எழுதியிருக்கின்றார். இது குறித்த தனி பதிவு நம்முடைய வலைவழி பக்கத்தில் இருக்கின்றப்ப அந்த இணைப்பை துறை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். இந்திய நூலக தந்தை என போற்றப்படுபவர் சீர்காழி சி ரா அரங்கநாதன். நன்றாக கவனிங்கள், வெறும் அரங்கநாதன் என்றும் கொடுக்கப்படலாம். அதை ஊரின் பெயர் இணைத்து இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால் இந்த விடையினை நன்றாக நினைவில் வைத்திருங்கள். சரிங்களா? அடுத்த வினா, தேம்பாவணி நூலில் உள்ள படலங்களின் எண்ணிக்கை முப்பத்தாறு படலங்கள். அடுத்ததாக பொருத்துக. புலவர் அவர் இயற்றிய நூலின் பெயர் முடியரசன், சச்சிதானந்தன், குமரகுருபரர், கண்ணதாசன். இந்த பக்கம் ஆனந்தத்தேன், மாங்கனி, காவிய பாவை, சகலகலாவல்லி மாலை. இப்ப விடையினை பார்ப்போம். முடியரசன் காவிய பாவை ஒன்று, அடுத்து சச்சிதானந்தன் அது ஆனந்தத்தேன் அது இரண்டு, குமரகுருபரர் சகலவல்லா கலாவல்லி மாலை. இப்பதான் நம்ம பார்த்தோம், நிறைய சிற்று இலக்கியங்கள் எழுதியிருக்காங்க. அதுதான் இந்த நூல். சரிங்களா? அடுத்து கண்ணதாசன் காவிய பாவை இது நான்கு. சரிங்களா? இது மூன்று, அது நான்கு. அப்ப விடையானது மூன்று ஒன்று நான்கு இரண்டு என்று அமைகின்றது. இப்ப விடையினை பொறுப்போம். முடியரசன் காவிய பாவை, சச்சிதானந்தன் ஆனந்த தேன், குமரகுருபரர் சகலகலாவல்லி மாலை, கண்ணதாசன் காவிய பாவை. சரிங்களா? அடுத்தது மலரின் பருவத்தை குறிக்காத பெயர் எது? அலர், முகை, வி. அதாவது மலர் மலர்கின்ற ஒவ்வொரு பருவத்திற்கும் இந்த மாதிரியான பெயர்கள் உண்டு. ஆனால் அகரி என்ற ஒரு சொல் கிடையாது. எனவே இது சரியான விடை. மருமக்கள் வழி மானியம் என்ற நூலின் ஆசிரியர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. அடுத்ததாக கிளியை வளர்த்து பூனையின் கையில் கொடுத்தது போல என்னும் உவமை உணர்த்தும் பொருள் துன்பம். இந்த மாதிரியான வினாக்களும் இடம்பெறும். இது குறித்த பதிவு நம்முடைய வலையொலி பக்கத்தில் இருக்கின்றது. அதனுடைய இணைப்பை இணைக்கின்றேன், இணைத்து பயிலுங்கள். அடுத்ததாக அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. வைகளும் வைகள் வைதரை அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி கொடுத்திருக்கின்றார்கள். அது சரியான விடை வைகள் வைகளும் வைதரை வைகுதல் என்பது ஆகும். அதாவது அகர வரிசைப்படி அப்படிங்கிற போது முதல் வைன்ற எழுத்து எல்லாவற்றிலும் ஒன்றாக இருக்கின்றது. ஆனா அந்த மூன்றாவதாக இருக்கின்ற எழுத்து இருக்கிறதுல அப்புறம் பார்த்தீங்கன்னா நாலாவது இல் இருக்கின்றது, இங்க லூ இருக்கின்றது. அப்ப லா அடுத்து அது ர, அடுத்ததாக இந்த கான்றதுனால மூ என்பது இந்த சரியான அகர வரிசை. சரிங்களா? அடுத்ததாக வாக்கியங்களை கவனி. நான் புத்தகம் கொண்டு வருகிறேன் என்று பவானி காயத்ரியிடம் கூறினார். ஒருவர் கூறியதை அப்படியே கூறுவது மேற்கோள். குறியீடு இடம்பெறும் தன்மை முன்னிலை பெயர்கள் இடம்பெறும் என்பது நேர்கூற்று ஆகும். ரெண்டுமே சரியானதுதான். பாருங்க, நேர்கூற்று அப்படின்னால இந்த மேற்கோள் குறியீடு பாருங்க, மேற்கோள் குறியீடு வந்திருக்கின்றது. அடுத்து முன்னிலை பெயர்கள் காயத்ரி இடம், அப்ப முன்னால் இருப்பவரிடம் என்று பொருள். சரிங்களா? அடுத்ததாக இலக்கண குறிப்பு சொல்லை தேர்க. பண்பு பெயர் அது என்னும்போது சரியான விடை சிற்பம். அம்மா எப்படிமா சிற்பம் என்பது உறுதியான என்கின்ற பண்பு பெயரை குறிக்கின்ற சொல். அதே சமயத்துல இந்த ஆட்டம், கோடல், பெறுதல் இந்த மூன்றும் பார்த்தீங்கன்னா தொழில் பெயரை குறிக்கும். அடுத்ததாக அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. எல்லாமே த என்ற எழுத்து. அப்ப அ இ உ ஓ, எனவே இது சரியான அகர வரிசை. அடுத்ததாக பொருந்தாத இணையை கண்டறிக. சுவடி, நூல், வெய்யோன், திங்கள், இதுதான் பொருந்தாத இணை. செட்டுனா சிக்கனம். அடுத்து சிந்தை என்றால் உள்ளம் என்பது சரியான பொருள்.
சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல். தமிழில் பேசுதல் தமிழ் அறிந்தாரிடம் தமிழர் தகுதி மிகு பண்பாகும். அப்ப சொற்கள் மாறுபட்டு அமைந்திருக்கின்றன. இந்த மாதிரி பார்க்கும்போது சரியான ஒழுங்குமுறை தமிழர் தமிழ் அறிந்தாரிடம் தமிழில் பேசுதல் தகுதி மிகு பண்பாகும் என்பது ஆகும். அடுத்தது, கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம் என்று குறிப்பிடும் இலக்கியம் அது பழமொழி நானூறு. சென்ற இடம் எல்லாம் கற்றோருக்கு சென்ற இடம் எல்லாம் சிறப்புன்னு சொல்லுவோம். அவங்களுக்கு வந்து கட்டுச்சோறு தேவையில்லை என்று பழமொழி நானூறு கூறுகிறது. அடுத்ததாக எவ்வகை வாக்கியம்? மாணவன் பாடம் படித்திலன். படித்திலன் அப்படின்னா படிக்கவில்லை என்கின்ற பொருள். எனவே எதிர்மறை தொடர் என்பது சரியான விடை. தக்கார் தகவி இலர் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். இக்குறளில் அமைந்துள்ள தக்கார் எச்சத்தால் என்கின்ற இணை எது? அது இன எதுகை. சரிங்களா? அடுத்ததாக மறைவாக நமக்குள்ளே பழங்கதைகள் சொல்வது ஓர் மகிமை இல்லை. அப்ப விடைக்கேற்ற வினா, தமிழருக்கு பெருமை தராதது இது என்பது சரியான விடை. அது அடுத்த வினாவும் அதே கொண்டுதான். விடைக்கேற்ற வினா, இரட்டை கிளவி இரட்டில் பிரிந்துகையா? இப்ப இரட்டை கிளவி இரட்டைத்தால் என்னவாகும்? அப்ப எல்லாமே தவறான வினா வகை. இது பார்த்தோம்னா சரியானது. இரட்டில் பிரிந்து இசையாதது எது என்பது சரியான விடை. கேமமுற நாள் முழுதும் உழைப்பதனாலே இந்த தேகமெல்லாம் செழித்துடுது என்று பாடியவர் மருதகாசி அவர்கள். கீழ் வருவனவற்றுள் கண்ணதாசன் இயற்றாத நூல் எது? வினாவை நன்றாக பார்த்துக் கொண்டிருப்பார். இயற்றாதன் கொடுத்துட்டாங்க. பார்த்தா ஆயிரம் தீவு அங்கயற்கண்ணி, ராஜ தண்டனை, மாங்கனி, கொய்யாக்கனி என்பது அவர் இயற்றாத நூல் என்பது சரியான விடை. உவமைக் கவிஞர் சுரதா இயற்றிய நூல் எது? பாருங்க, போன நூல் வந்து இயற்றாத, இதை இயற்றிய. சரிங்களா? அதனால தடுமாற்றம் இல்லாம தெளிவாக விடை எழுத வேண்டும். அப்ப அவர் எழுது இந்த மற்ற நூல்கள்லாம் வேற ஒருவர் எழுதியது. தேன்மழை என்பது மட்டுமே உவமை கவிஞர் சுரதா இயற்றிய நூல். தம்மை நாயகியாக கற்பனை செய்து நாரையை தூதுவிட்ட ஆழ்வார் யார்? நம்மாழ்வார். உமர்கயாம் ருபாயத் என்கின்ற பெயரில் எழுதிய நூலை கவிமணி மொழிபெயர்த்தார். அடிக்கோடிட்ட சொல்லின் பொருளை எழுதுக. ருபாயத் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா நான்கடி செய்யுள் அர்த்தம். இது மிக முக்கியமான வினாவுப்பார். இஸ்லாமிய உலகிலாகட்டும் புலமை இலக்கியத்தில் ஆகட்டும் இந்த தொடரானது மிகவும் பேசப்படுகிறது. அதனால இந்த வினாவை நன்றாக குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக கீழ்காணும் சொற்களில் தொழில் பெயர் அல்லாத, அழுகை என்றால் தொழில் பெயர், போக்கு என்றால் தொழில் பெயர், தொழுகை என்றால் தொழில் பெயர். ஆனால் தொழில் பெயர் அல்லாதது தொல்லை என்பது ஆகும். இப்ப இதே துன்பம் கொடுத்திருந்தாங்கன்னா அது தொழில் பெயர். தொல்லை என்று வந்ததுனால் அது தொழில் பெயர் அல்லாதது ஆகும். செயற்பாட்டு வினை தொடரை கண்டறிக. செயற்பாட்டு வினை நம்ம ஏற்கனவே பார்த்தோம். ஆள் வரணும், பட்டது வரணும். அப்படி பார்க்கும்பொழுது தொல்காப்பியம் வ உ சியால் பதிப்பிக்கப்பட்டது என்பது சரியான விடை.
குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது. இக்குறளில் அடி எதுகை எது? அதாவது மேலையும் கீழையுமா இருக்கிறது பார்க்கணும். இரண்டாவது எழுத்து ஒன்று எழுந்திருக்கும். அப்படி பார்க்கும்போது சரியான விடை குணமென்னும் கணமேயும் என்பது சரியான விடை. வாக்கிய அமைப்பினை கண்டறிதல். பள்ளி கல்வி இயக்குனர் அறிவியல் கண்காட்சியை தொடங்கி வைத்தார். எவ்வகை வாக்கியம்? தனி வாக்கியம் என்பது சரியான விடை. சில நேரங்களில் இது பார்த்தீங்கன்னா செய்தி வாக்கியம் என்றும் அமையும். அதனால பா கொடுக்கப்பட்டிருக்கின்ற தெரிய விடைகள் என்னவென்று பார்த்துக் கொள்ளுங்கள். அடுத்து பிறவினை வாக்கியம். பிறவினை வாக்கியம் அப்படிங்கிற போது வி பி என்ற இரண்டு எழுத்துக்கள் இடம்பெறும். இதுதான் முக்கியமானது. எப்படி ஆள் பட்டதுன்னு சொல்லி சொல்றோமோ அது மாதிரி வி பின்றது இரண்டு எழுத்துக்கள் அமையாது. பிறரை செய்யுமாறு தூண்டுவதுதான் பிறவினை வாக்கியம். அதன்படி பார்க்கும்போது சரியான விடை அகநானூற்றை பாண்டியன் பெருவழுதி தொகுப்பித்தான். சரிங்களா? இப்ப தொகுத்தார் என்பது தானாக செய்வது, இங்கே தொகுத்தார் தானாக செய்வது, பாடியுள்ளார் என்பது தானாக செய்தல். இங்கே பிறவினையாக ஆக்கியது தொகுப்பித்தான் என்பது. எனவே இது சரியான விடை. பின்வரும் இலக்கண குறிப்புக்குரிய பொருந்தாத சொல் மென்கண், நன்கலம், அறிவிலை, செய்வினை. இதில் பார்த்தீங்கன்னா சரியான, அதாவது பொருந்தாத சொல் என்கின்ற இதுக்கு சரியான விடை செய்வினை என்பது ஆகும். அம்மா எப்படி அம்மா இந்த மூன்றும் பார்த்தீங்கன்னா பண்பு தொகைக்குரிய சொற்கள். இந்த செய்வினை என்பது பார்த்தோமானால் வினைத்தொகைக்கு அமையும். அடுத்து நெறியினில் உயிர் செகுத்திடுக. இதில் உயிர் செகுத்து என்பது எவ் இலக்கணத்தை சார்ந்தது? உயிரை என்கின்ற இரண்டாம் வேற்றுமை உருபு மறைந்து வந்ததனால் இரண்டாம் வேற்றுமை தொகையை சார்ந்தது. அடுத்து சரியானவற்றை பொருள் மற்றும் திணை, எதிர் ஒன்றல் வெற்றி, மீட்டல் வங்கி, தெருவென்றது வாகை, எயில் காத்தல் நொச்சி. இதை பார்த்தீங்கன்னாக்க தெருவென்றது வாகை, ஏன்னா தும்பை வாகை நடக்கும். அதாவது வெற்றி பெறுதல், வென்றதுன்னா வெற்றின்னு அர்த்தம். எனவே அது சரியானது. அதே சமயத்துல எயில் காத்தல் நொச்சி என்பதும் இதுவும் சரியானது. எனவே சரியானது மூன்றும் நான்கும் ஆகும். அடுத்ததாக பிரித்து எழுதுக. நெடு நாவாய், இது வந்து பண்பு பெயர் சொல். எனவே மை விகுதி வருதல் வேண்டும். நெடுமை கூட்டல் நாவாய் என்பது சரியான விடை. அடுத்து நல்ல என்னும் அடிமொழி அடைமொழியை பெற்ற நூல் இது குறுந்தொகை. நம்ம எட்டு தொகை நூல்களுக்குரிய ஒரு சுருக்கமான பாடல் ஒன்று இருக்கு. நற்றிணை நல்ல குறுந்தொகை வரும். அப்ப அந்த நல்ல என்கின்ற அடைமொழியை பெற்ற நூல் குறுந்தொகை. கடலில் கரைத்த பெருங்காயம் போல, இந்த உவமை வாக்கியம் உணர்த்தும் பொருள் இது வீணாதல் என்னும் பொருள். சரிங்களா? அடுத்து தெரிநிலை வினையெச்சம். அப்ப வெளிப்படையாக வருவது காலம். அதன்படி பார்க்கும்போது சரியான விடை நடந்து வந்தான் என்பது ஆகும். அடுத்ததாக இந்த மெல்ல நடந்தான் என்பது குறிப்பு வினையெச்சம். சரிங்களா? அடுத்ததாக பொருத்துக. கை, நோ, யா, வௌ, இந்த பக்கம் துன்பம் கைப்பற்றுதல், ஒழுக்கம் ஒரு வகை மரம். இப்ப விடையினை பார்ப்போம். கை என்றால் ஒழுக்கம் என்று பொருள். ஒன்று. இங்க வந்து நோன்னு கொடுத்துட்டாங்க, நோ வராது. நன்னூலார் கூறிய குற்ற எழுதுகிற சொல் வந்து நோ மட்டும்தான். சரிங்களா? இதுதான் சரியான வடிவம். எனவே நோ என்றால் துன்பம் என்று பொருள், யா என்றால் ஒரு வகை மரம், வவ் என்றால் கைப்பற்றுதல் என்று பொருள். அப்ப விடையானது மூன்று ஒன்று நான்கு இரண்டு என்று அமைகின்றது. இந்த சொல்பம். இப்ப பாருங்க, கை ஒழுக்கம், நோ துன்பம், யா ஒரு வகை மரம், வவ் கைப்பற்றுதல். சரிங்களா? உம் அடுத்ததாக ஈற்று அயலடி சிந்தடி பெற்று வரும் பாவகை எது? நேரிசை ஆசிரியப்பா. அதாவது எல்லா இதுவும் பார்த்தீங்கன்னா நான்கு சீர்கள் பெற்று வரும். ஆனால் ஈற்றுக்கு முந்தைய அடி பார்த்தோமானால் மூன்று சீர்களை பெற்று வரும். அதான் ஈற்று அயல் அடின்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. அப்ப கடைசி அடிக்கு முந்தின அடி வந்து மூன்று சீர்களை பெற்று வருவது சிந்தடி. சரிங்களா? சிந்தடினாலே மூன்று சீர்கள் தான். அடுத்து சோவியத் அறிஞர் டால்ஸ்டாய் வழிகாட்டுதலால் திருக்குறள் மூலத்தை நேரடியாக படிக்க விரும்பி தமிழ் பயில தொடங்கினேன் என்று கூறியவர் காந்தி அடிகள். கவி காளமேகம் எந்த சமயத்திலிருந்து எந்த சமயத்திற்கு மாறினார்? வைணவத்திலிருந்து சைவத்திற்கு மாறினார். உலக தமிழர்களிடையே தமிழ் உணர்வை உருவாக்க பாடுபட்ட பெருஞ்சித்திரனாரின் இதழின் பெயர் என்ன? தமிழ் சிட்டு. அடுத்து மேதையில் சிறந்ததன்று என்று முதுமொழி காஞ்சி குறிப்பிடுவது கற்றது மறவாமை. இப்ப படித்ததை மறவாமல் இருப்பதுதான் மேதையில் சிறந்த குணம். அடுத்ததாக இலக்கண குறிப்பறிந்து பொருத்துக. வழக்குரை, கரகமலம், பொங்கு கடல், உருவேனில். இந்த பக்கம் வினைத்தொகை, உரிச்சொல் தொடர், ஆறாம் வேற்றுமை தொகை, உருவகம். இப்ப வழிக்கரை, இது சரியான விடை. ஆறாம் வேற்றுமை தொகை, அதாவது வழியினது என்கின்ற பொருள். எனவே இது ஒன்று. கரகமலம் அது உருவாய், அதாவது உருவகம், உருவகப்படுத்தியதனால். கமலம்னா தாமரை. அப்ப கரத்தினை வந்து தாமரைக்கு ஓமைப்படுத்தி உருவகப்படுத்தி கூறியதனால் அது உருவகம். அடுத்ததாக பொங்கு கடல், இது வினைத்தொகை, காலம் மறைந்து வந்த சொல், எனவே வினைத்தொகை. உருவேனில், உருவேன்றது உரிச்சொல், எனவே அது நான்கு உரிச்சொல் தொடர். சரிங்களா? அப்ப விடையானது மூன்று நான்கு ஒன்று இரண்டு என்று அமைகின்றது. எனவே இது சரியான விடை. வழக்குரை ஆறாம் வேற்றுமை தொகை, கரகமலம் உருவகம், பொங்கு கடல் வினைத்தொகை, உருவேனில் உரிச்சொல் தொடர். சரிங்களாப்பா? ஆக இது வரைக்கும் நம்ம வந்து இரண்டாயிரத்தி பதிமூன்றுடைய டிஎன்பிஎஸ்சியுடைய குரூப் டூ வினாத்தாள் பார்த்தோம், அதற்குரிய விடைகளை பார்த்தோம். இந்த வினாத்தாளில் இடம்பெற்ற இலக்கண பதிவுகள் நம்முடைய வலைவழி பக்கத்தில் இருக்கின்றனப்பா. அதனுடைய இணைப்பை திரை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்கப்பா? மீண்டும் ஒரு புதிய பதிவை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.